Hari ஓம். நம்ம ஸ்ரீ ரங்கநாச்சியார் ஜோதிடர்கள் சங்கத்திற்கு இது எனக்கு அறிமுக கூட்டம். உண்மையாகவே வந்து மொத மொத பேசுகிறேன். எத்தனையோ மேடைகள் பேசியிருந்தாலும் திருச்சியில் ஒரு அற்புதமான இந்த மேடையை எனக்கு அறிமுகப்படுத்திய ஜான், ஆமாம் முதல் மேடை, அந்த ஜானகி அண்ணன் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாருக்குமே வந்து வணக்கம். ஜோதிடத்தில் படிப்புகள் பல வகை இருக்குது. சுகர் நாடி, ஜோதிடம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய படிப்புகள் இருக்குது. எடுக்கிற முறைகள் பல விதமாக இருந்தாலும், கணிப்புகள் பல விதமாக இருந்தாலும், எல்லாரும் எதிர்பார்க்குறது என்னென்னா பாசிட்டிவ் பலன் மட்டும்தான். எனக்கு பாசிட்டிவாக சொல்லுங்கள், இருந்தால் தானே சொல்ல முடியும். பாசிட்டிவாக இருந்தால் நம்ம மனித பிறவி எடுத்திருக்க மாட்டோம். பாசிட்டிவாக இருந்தால் மனித பிறவி எடுக்காமல் வேறு தெய்வ பிறவி எடுத்திருப்போம். அந்த பாசிட்டிவ் பலன்களையே எதிர்பார்த்து போய் ஜோதிடம் பார்க்குறதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, சில நேரங்களில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு அந்த நெகட்டிவை சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஜோதிடரை ரொம்ப பிடிச்சி போகுது. கல்யாணம் எத்தனாம் தேதி ஆகும் மறந்துடுவாங்க அந்த ஜோசியரை. சில நேரத்தில் இப்போ உங்களுக்கு வந்து கார் வாங்குவீங்க, பங்களா வாங்குவீங்க, ஏ பார்த்து போப்பா, ஏதாவது காலில் கையில் அடிபடும் அப்படின்னா அந்த ஜோசியரை ம சொன்னார்ப்பா அடிச்சார். அந்த மாதிரி வந்து நெகட்டிவ் பலன்கள் எதிர்பார்க்காமல் சில ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. அது வந்து ஜோதிடம் என்ன படிச்சிருந்தாலும் இயற்கை அவங்களுக்கு ஒரு வரத்தை கொடுத்துருக்குங்க. படித்ததை தாண்டி ஒரு பலன் சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து பாருங்கள், திடீர்னு தாமோதரன் ஒரு ஆளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும், அதிலிருந்து வளர்ச்சிம்பாங்க. இது எந்த விதின்னு எனக்கே தெரில நிஜமாக. இதுக்கு பேர் இன்ட்யூஷன் நம்ம வச்சுக்கிறோம். ஆனால் அது இன்ட்யூஷனா இல்லை அவர்களுடைய அருளா சொல்ல முடியாது. இது மாதிரி இப்படி பல அற்புதமான ஜோதிடர்கள் கூடிய இந்த சபையில் அடியேனை வரவழைத்து பேசியதில் மகிழ்ச்சியும் என்னுடைய பணிவான வணக்கத்துடன் இந்த உரையை துவங்குகிறோம். எனக்கு முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் புரவிபாளையத்தில் நானூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட அருள்மிகு கோடி சுவாமிகள்ங்கிற சித்தர் வந்து அவரை சந்திக்கிறேன். அவரை சந்தித்த போது எனக்கு வயசு பதினாலு, டென்த்து முடிச்சிட்டேன். நான் ஒரு வாத்தியார் வீட்டு பிள்ளைங்கிறதுனால குரூப் நல்ல குரூப்பாக எடுக்கணும். கிராமத்தில் படித்ததுனால என்ன குரூப்புன்னு தெரியல, குரூப் எடுக்கிறதுனாலே என்னன்னு தெரியல. சித்தர்கிட்ட கேட்குறோம் என்ன குரூப் எடுக்கணும். நாசா குரூப் எடுங்கிறார். நாசா குரூப்பா? நமக்கு தெரிஞ்சு மேக்ஸு சயின்ஸ், அப்போ கம்ப்யூட்டரே கிடையாது. ரெண்டாயிரத்தி தொண்ணூறில் கம்ப்யூட்டர் குரூப்பே கிடையாது. நாசா குரூப் எடுங்கிறார். எனக்கு ஒன்றும் புரியல, உலகம் பூரா அப்படின்னாரு. அந்த சித்தரினுடைய ஆசீர்வாதத்தால் நாசா குரூப்னா என்னன்னா, ஓ ஜோதிடக்கலையை படிக்க சொல்லியிருக்காரு. எனக்கு சம்பந்தம் இல்லாமல் இந்த ஜோதிடக்கலையை அவருடைய நேத்திர தீட்சையால் வந்த பலன்கள் நிறைய பேருக்கு சொல்லி அனுகிரகமாயிருக்கு. இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஒருத்தர் வந்தார், வணக்கம் சொன்னார். நல்லா பார்க்குறதுக்கு கம்பீரமாக இருக்கார், மீசையெல்லாம் வச்சு இப்படி விபூதியெல்லாம் பூசி பார்த்தாலே எந்திரிச்சு நின்று வணக்கம் சொல்கிற மாதிரி கம்பீரம். உட்காந்தார், இப்படி பார்த்தோம், ஜாதகத்தை கொடுத்தாரு. பூரா நான் நெகட்டிவ் பண்ணலாம் சொல்லேன். அண்ணே படிக்க வச்சீங்க, படிக்கலை, வெளிநாடு யூஎஸ் போனார், படிக்கலை, இப்படிலாம் சொல்லிகிட்டே இருக்கேன். கட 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 கடன்னு ஒரு பத்து இருபது பாயிண்ட்டு சொன்னதெல்லாம் கரெக்டு பண்ணி கல்யாணம் ஆகலை, முப்பத்தேழு வயசு சொன்னேன்னே. அப்புறம் கடைசியில் பத்து நிமிஷம் சொன்னதுக்கப்புறம் அவர் ஒரு வார்த்தை சொன்னார். நீங்கள் இந்த சாமி போட்டா மாட்டிருக்கீங்களே, நீங்கள் யாருன்னு கேட்டார். நான் சொன்னேன், என்னுடைய கோடி சாமிகள் இவர் தான் என்னை பார்த்தார். ஒரு வயசில் இவனை தூக்கிட்டு போய் அப்படி வச்சேன், என்ன குட்டிச்சாத்தானை பெற்று கொண்டு வந்து வச்சுருக்க, இந்த அப்படி என்கிட்ட ஆசீர்வாதம் பண்ணேன்னு சொல்லியிருக்கார் சாமி. இது மாதிரி ஒரு கோடி சம்பவங்களை சொல்ல முடியும் சித்தர்களால். அப்படி பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க கசவனம்பட்டி சாமி நம்மளுடைய நம்ம கண்களுக்கு ரொம்ப அழகா கணக்கம்பட்டி சுவாமி பா என்ன ஒரு. அப்போ இந்த சித்தர்கள் அனுகிரகம் வேணும் அப்படின்னா கேது நம்ம ஜாதகத்தில் சம்பந்தப்படணும். கேது தான் ஞான கிரகம். இப்போ சமீபத்தில் ஒரு சித்தரை பார்த்தேங்க, விபூதி சித்தர்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் வந்திருந்தார். தகவல் கேட்டு கரெக்டாக போகிறேன், என்னை எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல, உட்காருன்னாரு. நான் என்ன நினச்சேன், இந்த ஜோதிடத்தில் மீட்டிங்கெல்லாம் போகும்போது எழுதி வச்சுக்கலான்னு ஒரு நோட்டை வாங்கிட்டு போய் வச்சுருக்கேன். அவர் அதை வாங்கி அவர் எழுத ஆரம்பிச்சிட்டார். எழுதிட்டே இருக்கார், என்ன எழுதுறாருன்னு தெரியல. அப்புறம் சரி போகும்போது கொடுப்பாராட்டிருக்குன்னு பார்த்தா அதெல்லாம் கொடுத்தாச்சு போ அப்படிங்கிறார். நிஜமாகவே சொல்கிறேன், அவர் ஒரு அவருடைய ஆசீர்வாதங்கள் மிக பிரமாதமாக இருக்குது. அன்னைக்கு நான் போன அன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம். அது மாதிரி அந்த கேது சம்மந்தப்படாமல் நீங்கள் ஒரு இறை தீட்சையை வாங்க முடியாதுங்கிறது ஒரு தகவல். சரி, இப்படியே பேசிகிட்டு இருந்தால் நம்ம வந்து இது ஆன்மீக ரங்கநாச்சாரியார் பற்றி இந்த என்ன சொல்கிறது அற்புதமான இந்த திருவரங்கத்தில் அந்த ஸ்ரீரங்க பெருமாளோட பாதத்தை பற்றி பேசணும்னா நிறையா. இதில் ஒரு சின்ன விஷயம் பாருங்கள், வேதைன்னு ஒரு விஷயம் இருக்குது. எல்லாருக்கும் தெரியும் வேதைன்னா என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச விஷயந்தான். நாங்கள்லாம் ஜோதிடம் படிக்கும்போது ஒரு வார்த்தையை காதில் வாங்கிட்டோம்னா கேட்குறக்கே கஷ்டமாக இருக்கும், என்னங்க இது எப்படி அப்படின்னு சொல்லி. வேதைன்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு நட்சத்திரம் வேதை. இந்த நட்சத்திரங்களை நீங்கள் பெரும்பாலும் திருமணத்திற்கான பொருத்தத்தை ஏற்படுத்திக்காதீங்க. அதில் வந்து ரொம்ப ஒரு வருத்தமான விஷயம். நிறைய பேர் இந்த ஒரு இந்த கடவுள் என்ன பண்ணுறாருன்னா, கடவுளா கிரகங்களா இயற்கையா சித்தர்களா ஞானமா, நம்மளுக்கு எது ஆப்பு வைக்க போகுதோ அதுதான் நமக்கு பிடிக்குது. இது வந்து எல்லாருக்கும் கொடுத்த வரம். நமக்கு எந்த பொண்ணை கட்டக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அந்த பொண்ணை தான் பிடிக்குது. அது எப்படி இந்த பிரபஞ்சம் அப்படி அமைக்குதுன்னு தெரியல. இதுக்கு பேர் கர்மான்னு ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது, அது இருக்கட்டும். அப்போது வேதை நட்சத்திரங்களை தவிர்த்து கொள்வது சிறப்பு. இப்போ ரோகிணி அப்படின்னு எடுக்கும்போது, இப்போ நீங்கள் ரோகிணி நட்சத்திரமாக இருந்தால் இந்த சுவாதியை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று அவாய்ட் பண்ணணும், இல்லைன்னா அதை நட்பாக்கிக்கணுங்கிறாங்க. அது வந்து இப்போ ரோகிணியை கிருஷ்ணன் என்று சொல்வார்கள், அது வந்து அவர் சுதர்சனத்தை சுவாதி என்று சொல்கிறார்கள். அப்போ வந்து அந்த சுதர்சனத்தை அவர் கட்டுப்பாட்டில் வச்சுருக்கார். நீ கொஞ்ச நேரம் இங்கே இரு பேசாமல் அப்படின்னு சொல்கிறார். அந்த மாதிரி ஒன்று கட்டுப்பாட்டில் இருக்கணும், அல்லது அதை விட்டு விலகி இருக்கணும். இப்போ ஒருத்தர் சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சில வேதை தொழிலை செய்ய போனார். இந்த பேரிச்சம்பழம் விற்கிறதுன்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி வந்து உத்திரட்டாதி நட்சத்திரமாக சொல்கிறோம். அது பார்க்கும்போது பாருங்கள், இவருக்கு அது பொருந்தாத வேதையாக வந்துருச்சு. நான் சொன்னேன், இல்லைங்க இந்த நட்சத்திரத்தில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் இரும்பு தொழில், இரும்பு சம்மந்தமான ஏதாவது செய்கிறீங்களான்னு கேட்டேன். அவர் சொன்னார், நீங்களே சொல்லுங்க அப்படின்னு. சந்திரன் சம்மந்தப்பட்டு உத்திரட்டாதி. அப்போ சந்திரன் உத்திரட்டாதினா இரும்பு தொழில் செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ இரும்பும் சந்திரனும் என்னப்பா உணவு அப்படின்னு பார்க்கும்போது பேர்ச்சம்பளம். அப்போ அந்த பேரிச்சம்பழத்தை அவர் வியாபாரமாக பண்ணுறாரு. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரிய தொழிலாக செய்கிறாரு. நான் கேட்டேன், இதில் ஒன்றுமே உங்களுக்கு பிரயோஜனம் இருக்காது. ஏங்க என் பேர் பெரிய பேர். கேள்வி, பிரயோஜனம் என்றால் என்ன? Economical benefit. அப்போ கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, ஆமாண்ணே, கடனை வாங்கி கடனை வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு தொழிலை காப்பாற்றியிருக்கேன், தொழில் என்னை காப்பாற்றவில்லை. அப்போ நீங்கள் வேதைக்குரிய தொழிலை செலக்ட் பண்ணாமல் இருக்கணும். இது பெரிய வருத்தமான சம்பவம். நிறைய பேர் அதைத்தான் எனக்கு பிடிச்சிருக்குங்கிறான். சில பேருக்கு சந்திரன் நட்சத்திரங்கள் வேதையாக வந்துடுது, எனக்கு சோறு போட்டால் தாங்க நிம்மதிங்கிறான். அந்த இடம் பிரச்சனை. ஸோ வேதைங்கிற ஒரு கான்செப்ட், அது வந்து உங்களுக்கு எந்த விதத்திலும் சம்பந்தப்படாமல் பார்த்து கொள்வது மிகச்சிறப்பு. சில பெண்களுக்கு பாருங்கள், கொலுசு, அந்த கொலுசு வந்து காணாமல் போயிட்டே இருக்கும். வீட்டில் வீட்டுக்காரரும் திட்டுவார், அப்பா அம்மாவும் திட்டுவாங்க. சின்ன குழந்தையா இருக்கும்போது எப்படி கலண்டு விழு, கம்பி ஓட்டு கட்டினா கூட விழுந்துருது. அதையும் ரேவதி நட்சத்திரமாக பார்க்குறோம். அப்போது எப்படி இது காரணம்? சில பேர் பாருங்கள், இந்த கொலுசு போடும்போது நெயில் பாலிஷை போட்டு போடுவாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த வேதையிலிருந்து தப்பித்து கொள்வதற்கு அந்த வேதை நட்சத்திரத்தை தானமாக மற்றவர்களுக்கு கொடு. சமீபத்தில் ஒரு மிகப்பெரியவர் கொலுசு கொடுத்து எவ்வளோ பெரிய ஃபேமஸ் ஆனார்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து அந்த நட்சத்திரங்கள் வேதை நட்சத்திரங்களை அவாய்ட் பண்ணணும், அல்லது தானமான பொருள்களை கொடுக்கணும். இது ஒரு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட்டு, தனதாரை நட்சத்திரங்கள்னு ஒன்று இருக்குது. தனதாரை நட்சத்திரங்கள் என்ன, அதான் நம்மளை வாழ வைக்க போகுது. நம்ம காசு, பணம், துட்டு இதெல்லாம் நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுக்க போகிறது தனதாரை நட்சத்திரங்கள். இந்த தனதாரை நட்சத்திரங்கள் ஒரு மனிதனை எப்படியும் வாழ வச்சிருங்க. நீங்கள் சுற்றி முற்றி கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கணக்கு போடுறதில்ல, அந்த கணக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த தனதாரை நட்சத்திரங்கள் நம்மளை எப்படியாவது வாழ வச்சிரும். இப்போ சில பேர் சொல்லுவாங்க, கஞ்சனப்பா பத்து பைசாக்கு டீ வாங்கி தர மாட்டான், ஆனால் பாருங்கள் ரெண்டில் சனி, அஞ்சில் சனி, எட்டில் சனி, பதினொன்றில் சனி, காசு கொட்டுதியா. இந்த ரெண்டில் சனி, அஞ்சில் சனி, பதினொன்றில் சனி, எட்டில் சனியை விட்டுருவான். கஞ்சப்பயலுக்கு எப்படியா கடவுள் கொடுக்குறாரு, அவன் வாங்கிட்டு வந்த வரமப்பா, கொடுப்பிட இப்படி இருக்குது, நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று அப்படிங்கிறது பண பர ஸ்தானங்கள். அதில் தான் தன வரவு நல்லா இருக்குங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தனம், பணத்துக்கும் தனத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, பணம்னா உனக்கு தேவையான அளவு வந்தால் பணம், தனம்னா உனக்கு மீறி வர்ற பணம். அதான் தனலட்சுமின்னு பேர் வச்சான். பணலட்சுமின்னு ஒன்றும் கிடையாது. இப்போ தனலட்சுமின்னு அந்த அம்மாட்ட எல்லா காசும் இருக்குது அப்படிங்க. அப்போது சில பேர் பார்த்தீங்கன்னா குபேரன் அப்படிங்கிற தெய்வத்தை வணங்குறாங்க. அதுக்கு ஒரு நட்சத்திரம் இந்த மாதிரி இருக்குது. ஆனால் குபேரனுடைய முற்பிறவியாக சொல்லப்படக்கூடிய பட்டினத்தடிகள், என்ன வாழ்க்கை வாழ்ந்திருக்கான் மனுஷன் தெரியுங்களா? யாருக்காவது எப்பயாவது வாய்ப்பு கிடைச்சா நான் பணக்காரனாக வாழணுங்கிற ஆசை இருந்தால் பட்டினத்தடிகளினுடைய சரித்திரத்தை படித்து பாருங்க. கண்ணதாசன் ரொம்ப அழகாக எழுதியிருக்கார். அதாவது படிச்சுட்டு புக்கை கீழே வைக்க முடியல, அப்படி வர்ணிச்சிருக்கார். அந்த பட்டினத்தடிகள் கடைசியில் ஒன்று வேணாம் பய, எல்லாமே பொய் அப்படின்ட்டு போகிறார். அப்போ அந்த குபேர சம்பத்து அப்படிங்கிற அந்த சம்பத்து வேணும், காசு வேணுங்க, எனக்கு ஒரு கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னா அந்த பட்டினத்தடிகளை வணங்கலாம். இந்த பட்டினத்தடிகளை பற்றி பேசுறதுக்கு கேட்கறதுக்கு போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கணும். சும்மா இந்த ஜென்மத்தில் எங்கேயோ போகிறவில்லை. பட்டினத்தார் இந்த கரும்பு வச்சுருப்பார்ல அவர் தானே, அப்படிலாம் நினச்சா வராது. போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஏன்னா இந்த பூத உடலை லிங்கமாக மாற்றியவர். சென்னையில் யாரெல்லாம் இருக்கீங்களோ இல்லை தமிழ்நாட்டில் யாரெல்லாம் இருக்கீங்களோ, எப்பயாவது வாய்ப்பு கிடைச்சா திருவொற்றியூர் ஜீவசமாதி, கண்ணில் தண்ணி வருதுங்க. அந்த ஆனந்தமான அந்த இடம். பா, அந்த பூசாரிகிட்ட பேசிகிட்டு இருக்கோம். அவர் சொல்கிறார், சுனாமியை கண்ணால் பார்த்தேன் அப்படிங்கிறார். அவர் பேர் வெற்றிவேலோ சக்திவேலோ நினைக்கிறார். சொல்கிறார், சுனாமி வருதுங்க, அப்படி வந்து சொல்லண்டு திரும்பி போனதை என் கண்ணால் பார்த்தாங்க, எனக்கு எழுபது வயசு ஆகுதுங்க அப்படிங்கிறார். எப்படிங்க அப்படின்னு, இந்த சாமிகிட்ட ஒன்றும் வேலை நடக்காதுங்கிறார். அது திருச்செந்தூரில் நடந்தது எல்லாருக்கும் தெரியும். அது மாதிரி அந்த தெய்வீக சக்தியை பெற்று பட்டினத்தாருடைய ஜீவசமாதிக்கு யார் போகிறாங்களோ, இதில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா கஷ்டம்னு சொல்கிறாங்க. அந்த கஷ்டத்தை தீர்ப்பதற்கு இயற்கையாய் தவிர யாராலையும் எந்த விதமான விமோச்சனமும் தர முடியாது. இயற்கை நமக்கு பல வரங்களை கொடுத்துருக்கு. இந்த மாதிரி பட்டினத்தார் சமாதி, அப்புறம் சித்தர்கள் கோவில், இதெல்லாம் இந்த கிரக அடிப்படையில் இப்போ நான் சொல்லிட்டேன், உங்கள் காதில் விழுந்துருச்சு. எப்போ போக முடியும்னு தீர்மானிக்கிறது தான் ஜோதிடம். அங்கே தான் பெரிய விஷயம். நான் சென்னையிலேயே இருக்கேங்க, இது கேள்விப்பட்டதே இல்லைங்க, அப்போ ஒரு நாள் சொன்னாங்கங்க, இப்படியே சொல்லிகிட்டே இருப்போம், வாய்ப்பில்லை. ஒரு பொண்ணை பார்த்துருப்போம், நம்ம வீதியில் தான் போகும். ஏ இந்த பொண்ணு யாருக்கு என்ன ஏது, இந்த பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் அப்படி இப்படிலாம் பார்ப்பாங்க. அந்த பொண்ணு தான் நம்ம வீட்டுக்கு மருமகளாக போகிறதுங்கிறது எப்போ தெரியும்னா அந்த நேரம், the time comes everything will win. நிறைய பேர் ஆசைப்படுறது என்னென்னா, போன உடனே இது நடக்கணும், இது இப்போ பாருங்க, இப்போ பார்த்தோன்னே அவன் அவன் வீட்டில் கார் நிற்கிது, அவன்லாம் வாழ்க்கையில் பிறக்கும்போது காரை பார்த்துருப்பானா அப்படின்னு. அது வேலைக்கே ஆகாது. நேரம் வந்தால் எல்லாம் நடக்கும்னு பெரியவங்க வீட்டில் பேசுவாங்க. ஏன் ஜேசி ஏன் செப்பாங்க, வா நேர காலம் அல்ல உண்டி அப்படிம்பாங்க. தெலுங்குல அப்படி அழகாக சொல்லுவாங்க, வாண்டி கால கிரகால உள்ளண்டையா ஏய்யா சேசேதி அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னா அந்த கிரக சாரம் எவ்வளோ அழகாக அந்த தெலுங்குல பேசக்கூடியது ஏன் சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், அந்த ஏன் ஜேசி ஏன் செய்யாங்க வா கிரக சாரம் அல்ல உண்டி, கிரக சாரம் பார்க்கணும். இந்த கிரகசாரம்ங்கிற வார்த்தையை பேசும்போது என்ன சொல்ல வேண்டியதாக இருக்குன்னா, எங்கே சார் சொல்கிறது, இந்த என் ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சம், சந்திரன் வேற நீச்சம், அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு மனசே சரியில்லை அப்படிங்க. நீச்சமானா என்னப்பா? அது ஒன்றும் தப்பான விஷயம் கிடையாது. நீச்சம் இல்லாமல் இந்த உலகத்தில் எல்லாரும் உச்சமாக கிரகங்கள் இருந்துதான் பிறக்க வேண்டும்னா இது சாத்தியமா? வாய்ப்பே இல்லை. ஒரு நேரம் குழம்பு அப்படித்தான் இருக்கும், ஒரு நேரம் ரசம் அப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உச்ச நீச்ச கிரகங்கள் இருக்கும். கேந்திரத்தில் சில பேருக்கு நீச்சமாகி இருக்கும். அந்த தொழில் அவனுக்கு வேற விதமாக ஒரு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கும். இவனுக்கு தெரியாது, எப்படின்னே தெரியாது. சிலருடைய கழிவுகள் சிலருக்கு லாபம். இதெல்லாம் வேணாம்ப்பா, இப்போ சேரெல்லாம் உடஞ்சி போச்சு, இதெல்லாம் எடுத்துகிட்டு போப்பா. ரெண்டு பதினொன்றுங்கிறான். ரெண்டு பதினொன்றுனா என்னப்பா அப்படின்னா, ரெண்டுனா காசு, பதினொன்றுனா லாபம். அதாவது ரெண்டு பதினொன்று லாபம். சில பேருக்கு ரெண்டு பன்னெண்டாக இருக்கும். பன்னெண்டுன்னா என்ன? கழிவு பொருள்கள். அந்த கழிவு பொருள்களால் லாபம். அது கேந்திரமாகவோ அல்லது திரிகோணமாகவோ சுப பலன்களை பெற்றுவிட்டால் நல்லா இருக்கும். ஒரு காலத்தில் ராயபுரத்துக்குள்ள நான் போகும்போது எனக்கு இது சுவையான சம்பவம். அப்போ வந்து கல்யாணத்துக்காக பொண்ணு பார்த்தாங்க. அப்போ பார்க்கும்போது நான் சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். பொண்ணு போட்டோ காமிச்சாங்க, பிடிச்சிருந்தது. நான் சொல்கிறது தொண்ணூறில், தொண்ணூற்றி ஆறு தொண்ணூத்தெட்டில். அப்போ பார்க்கும்போது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, என்ன பண்ணுறாங்க அவங்க அப்படின்னாங்க. அப்போ வந்து குப்பை அள்ளுறாங்க அப்படின்னாங்க. குப்பை அள்ளுறாங்களா? என்னப்பா குப்பை அள்ளுறாங்க? கப்பலில் குப்பை அள்ளுறாங்க அப்படின்னாங்க. இப்போ ஜாதகம் பார்க்கும்போது தான் தெரியுது, ஏழாம் அதிபதி எனக்கு புதன், அது லக்னத்தில் மீன லக்னம். அப்போ ஏழு பதின பன்னெண்டு ஏழு ஒன்று அது பன்னெண்டாக மாறுது காலபுருஷனுக்கு. ஓ, அப்போ அந்த கழிவு பொருள்கள் மூலியமாக லாபம். இப்போ தான் தெரியுது கப்பலில் குப்பை அள்ளுறவன் எவ்வளோ பணக்காரனாக இருக்கான். மிஸ் பண்ணிட்டோம், அது ஒன்றும் சொல்ல முடியாது. அன்னைக்கு ஜோசியம் தெரியாதுல்ல நமக்கு. அது மாதிரி சில சம்பவங்கள் வந்து இப்போ நம்ம அண்ணன்ட்ட ஆ அண்ணன்ட்ட சொல்லும்போது அண்ணன் வந்தோடனே சொன்னார், ராயபுரத்துக்கும் உங்களுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குன்னு. சம்மந்தம் பண்ணாமல் விட்டுட்டேனே அப்படின்னு. அந்த மாதிரி அவர் எப்படி அந்த வார்த்தையை பயன்படுத்தினாருன்னு தெரியல. வண்ணாரப்பேட்டைன்னு சொல்லியிருந்தா கூட மகர ராசின்னு சொல்லலாம். ஆனால் அந்த ராயபுரம் எங்கே பிடிச்சாருன்னு தெரியல. நான் உட்காந்து உட்காந்து யோசிக்கிறேன், எங்கடா இருந்தது இந்த ராயபுரம் அப்படின்னா, அழகாக நான் மிஸ் பண்ணது அந்த இடத்த தொட்டிருந்தால் இன்னைக்கு எங்கேயோ போயிருப்போமோ என்னமோ தெரியாது, பிராப்தம் இல்லை. ஆனால் அந்த சம்பவம் நம் வாழ்க்கையில் உள்ள கலந்து வந்ததா? வந்தது. இந்த மாதிரி சிலருக்கு வந்து தெய்வீக ஞானம் இருக்கும். அந்த ஞானத்தை வந்து நம்ம வந்து யாராலையும் ஈஸியாக வாங்க முடியாது. அது போன ஜென்மத்தில். கணக்கம்பட்டி ஐயாட்ட நேராக போகிறோம் வர்றோம், அவர் ரொம்ப அழகாக பேசுவார். அந்த வார்த்தைகளை கேட்டவங்க புண்ணியவான். அந்த வார்த்தைகள் என்னன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் பேசுனா அது வந்து விமோச்சனம். பா, என்ன வார்த்தை பாருங்க. அவர் ஒரு வார்த்தையில், அவர் சொல்கிற வார்த்தையில் போடா அப்படின்னு ஒரு வார்த்தை பேசுவார், அது விமோச்சனம். உனக்கு அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் கூட சொன்னேன், இந்த விபூதி சித்தரை பார்த்துட்டு வந்து ஆசையில் ஒரு பத்து பேர் அனுப்பிச்சி விட்டேன். என்னை ஆறு மணி நேரம் உட்கார வச்சிருந்தார். பாட்டு போடியா, பாட்டு கேட்போம். என்ன பாட்டு போட? பாட்டு போடு, பாட்டு கேட்போம் அப்படின்னாரு. ஆறு மணி நேரம் பாட்டு போட்டு பேட்டரி போயிடுச்சு. நம்ப மாட்டீங்க, பேட்ரி கம்மியாயிட்டே இருக்குது. நான் சொன்னேன் பேட்ரி கம்மியாக இருக்குது, அது ஏறிக்க ஏறிக்க அப்படிங்கிறாரு. அது பாடிட்டே தாங்க இருந்துச்சு. இது நிஜம். அப்போது நான் ஆசைப்பட்டு நம்ம நண்பர்கள் சில பேர் இருப்பாங்கல்ல, நம்ம கஸ்டமர்ஸில் கண்ணீர் வடிக்கும் கஸ்டமர்கள்னு சில பேர் இருப்பான். எப்போ அவன் போன பண்ணால் நம்ம என்ன வேலையில் இருக்கான்னு யோசிக்க மாட்டான். ஹலோ அப்புறம் பார்த்தீங்கன்னானே அவன் வரலனே, வாடகைக்கு வீட்டுக்கு வரமாட்டேங்கிறானே அப்படிமா. நம்ம என்ன பிரச்சனையில் இருக்கோன்னே தெரியாது. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி தெரியல, அந்த மாதிரி என்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க. என்னால் சொல்யூஷன் கொடுக்க முடியாத கஸ்டமர்கள்னு சில பேர் இருக்காங்க. அந்த கஸ்டமர்களை போய் என்ன சொன்னேன், பார்த்துட்டு வாங்கன்னு. அவர் பேசவே இல்லைங்க, வாயை திறந்து பேசவே இல்லை. அப்போது விமோச்சனங்கள் சித்தர்களை பார்த்தால் கூட நடக்காத சில ஜாதகங்களும் உண்டு. அதனால் நமக்கு விமோச்சனங்களை தேடி நம்ம போகிறோம், நிறைய இடங்கள்ல போகிறோம். விமோச்சனம் வேணும் அப்படின்னா அது நம்ம கட்டத்தில் இருக்கணும். கட்டம் இல்லாமல் நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. நேற்று வரைக்கும் பாருங்கள், ஒருத்தர் மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கார். நான் ரெண்டு கதையும் சொல்லிடுறேன், அதோட முடிச்சிடுறேன். ரெண்டே ரெண்டு கதை. ஆ நன்றி. ஜெயிக்க போகிறது ராயபுரம், மறுபடியும் சென்றால் ராயபுரம். ஆனால் அந்த கப்பல் ஓட்டிய தமிழன் இருப்பாரா என்னன்னு தெரியல, பார்ப்போம். இல்லை ஆமாம், அது நான் போயிட்டு வரேன். இல்லை ஆனால் ஒரு உண்மையை இப்போ ஒத்துக்கிறேன். அந்த ராயபுரம் சென்று அவரை தரிசனம் பண்ணதுக்கப்புறம் ஆக்சுவலாக நான் பேச வந்த டாபிக் வேறு. நான் பேச வந்தது ஜோதிடம். எனக்கு இன்றைக்கி இறைவன் கொடுத்த டாபிக் ராயபுரம். இதில் ராயருங்கிறவர் என் கூடவே இருக்கிறதா நான் நினச்சிக்கிறேன். அவர் உண்மையாகவே இருக்கார். ராயர் என்பது ராகவேந்தருக்கு அவர் குடும்பத்தில் செல்லமாக பேசக்கூடிய இந்த ராயங்கிறது ஏதோ உன் கூட வருதே அப்படின்னார். அப்போ அந்த மாதிரி அந்த ராயர் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் வந்து நமக்கு ஒத்து வருது. அது வந்து நிஜ விஷயங்களில் இந்த இந்த மண்ணில், திருச்சி மண்ணில் ராயரை பற்றி பேசுகிறதுக்கு மகா புண்ணியம் பண்ணியிருக்கணும். இங்கே கிட்டத்தட்ட நான் ஜீ தமிழில் இருக்கும்போது கிட்டத்தட்ட ஆற்றழகிய சிங்கர், மேட்டழகிய சிங்கர், காட்டழகிய சிங்கர் எல்லாத்தையும் போய் பார்க்குறோம், எல்லா கோயில்களையும் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி விமோச்சனங்கள் இல்லாத ஜாதகங்களை நீ ஒத்துக்கணும். அது என்ன சார் அப்படின்னு கேட்டால், இந்த ஜாதகத்துக்கு கல்யாணம் ஆகாது அப்படின்னு ஒரு ஜாதகம், நீ தலை கீழே நின்று முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் பரிகாரம் பண்ணாலும் நடக்காது. இயற்கையோடு ஒத்து வாழ்ங்கிறான். அழகாக ஒரு பழமொழி சொல்லுவான், காற்றோடு சேர்ந்து பயணம் செய் அப்படிங்கிறான். நீ விசை இதை எல்லாருமே என்ன எதிர்பார்க்குறாங்களா, பாசிட்டிவாக சொல்லுங்க அப்படிங்க. ஐயா ஜாதகத்தை கொடுக்கும்போதே நல்ல வார்த்தை சொல்லுங்கிறான். நம்ம எப்படி சொல்கிறது, எப்படி சொல்லுவீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. இருக்கிறத சொல்லுன்னு சொல்கிறான். கிராமத்துலேருந்து சில பேர் வர்றாங்க, ஐயா வணக்கம், உங்களை பற்றி கேள்விப்பட்டோம், ஜாதகத்தை கொடுக்கும்போது என்ன வார்த்தை பாருங்க, எங்க நல்லதா சொல்லுங்கன்னு ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம், ஐயா என்ன கொடுப்பனேன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கப்பா, இந்த பிள்ளைக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் தடை பண்ணிட்டு இருக்குது, இந்த கொடுப்பனையை சொல்லி மாட்டீங்களா நீங்கள், இந்த கொடுப்பனையை சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிறது. அவன் சொன்னோன்னே நமக்கு பயம் வருது. இயற்கை என்ன சொல்லுதோ அதை சொல்லணும்னு. இவன் நல்லதாக சொல்லுனாலே கணக்கு போடுறதை விட்டுட்டு பாருங்க உங்களுக்கு நாலாம் இடத்துல நல்லா இருக்குது, ரெண்டு டிகிரி முடிச்சிங்க, அவனுக்கு அது தேவையே இல்லை.
அவன் முடிச்சது அவனுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். தேடி வந்திருக்கிறத விட்டுருவான். நல்லதாக சொல்லணும்னா அப்புறம் நல்லதாக தான் சொல்லணும். இதை ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் எந்த ஜோதிடரை பார்த்தாலும் அந்த ஜோதிடருக்கு ஒரு வணக்கம் வைங்க. அந்த வணக்கம் ஜோதிடருக்கான வணக்கம் அல்ல, ஜோதிடத்துக்கான வணக்கம். அந்த ஜோதிடத்துக்கான வணக்கம். அண்ணன் எல்லாருக்கும் வணக்கம் வைக்கிறாரு, அவர் வச்ச வணக்கம் உங்களுக்கு இல்லை. இதை யார் சொன்னான்னா, இது நாக நல்ல நேரம் நாகராஜனுடைய கருத்தல்ல. எந்த மேடைக்கும் சொந்தக்காரர் ஒரே ஒருத்தர் தான். யாருன்னு கேட்டால் வியாசர். அவர் தான் மேடைக்கு சொந்தக்காரர். யார் மேடை ஏறினாலும் அது வியாசரோட மேடை. அந்த மாதிரி எந்த ஜோதிடரும் பார்த்தால், நம்ம பார்க்குறோம், பார்க்கல, பேசுகிறோம், பேசலை, அவர் நல்லவர் கெட்டவர், அவருக்கு ஒரு வணக்கம் வைங்க. அது அவருடைய வணக்கம் அல்ல, ஜோதிடத்துக்கு கிடைச்ச வணக்கம். கொடுத்துட்டு நீங்கள் சொல்கிறத சொல்லுங்க அப்படி சொல்ல வேணாம். ஐயா கொடுப்பினையை பார்த்து சொல்லுங்க. இந்த வார்த்தை கண்டிப்பாக அந்த ஜோதிடரிடமிருந்து வரக்கூடிய கருத்துக்கள் உங்களை வாழ வைக்கும். ஐயா கொடுப்பினையை பார்த்து சொல்லுங்க அப்படின்னா, what was written, a pre written cannot be rewritten. அதாவது ஏற்கனவே எழுதுனது தான். சில பேர் ஸ்டைலாக பேசுகிறாங்க. என்னத்தை ஜோசியத்தை பார்த்து என்ன செய்ய, எதுக்கு இவ்வளோ ஜோசியர், எதுக்கு இவ்வளோ ஜோ என்ன பாருங்க, ஐயாயிரம் ஆண்டுகள் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட அந்த புத்தகங்களை முழுசாக படித்த ஒரு நபர் இல்லைங்க. அந்த ஜோதிடத்தில் எத்தனை இருக்குது, ஜோதிட திரட்டு எத்தனை இருக்குது, நிறைய விஷயங்கள் ஜோதிடத்தில். ராமபிரானுக்கு ஜாதகம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். சில பேர் பேசுகிறது என்ன பேசுகிறாங்கன்னா, ஐயா ஜோசியத்தை பார்த்து என்ன பண்ண, நடக்கிறதானே நடக்கும். சரி, என்ன நடக்க போகுதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கான்ல, அதை தெரிஞ்சுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜோதிடத்தில் மிகப்பெரிய அற்புதங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இப்போது சுருக்கமாக சொல்லப்போனால், வெளியூர் போனால் பொழைச்சிக்கலான்னு சில ஜாதகங்கள் இருக்குது. இப்போ லக்னத்தில் அஞ்சில் சனி இருந்தால் நிறைய பேர் சொல்லுவாங்க, அது சரத்தில் இருந்தால் ஒரு பலன், ஸ்திரத்தில் இருந்தால் ஒரு பலன், உபயத்தில் இருந்தால் ஒரு பலன், நட்பு ராசி வாங்கினா ஒரு பலன், அல்லது இந்த மாதிரி ஒரு பலன் இருக்குது. இவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியூர் சென்றால் நல்ல பலன் அப்படிங்கிறாங்க. வெளியூர்னா என்ன? அதாவது ஒரு ஊர் விட்டு ஊர் போய் பலன். உள்ளூரில் பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் பிழைக்கிறதுக்கு போராடிட்டு இருப்பாங்க. ஊர் பூரா கடன், மன கஷ்டம், வலி, யாரை பார்த்தாலும் சித்தப்பா பெரியப்பனாக இருப்பான், அண்ணன் தம்பியாக வாங்கியிருப்பான், வாங்கின கடனை திருப்பி தர முடியாது. திடீர்னு யாரோ ஒரு ஜோதிடரை போய் பார்ப்பான், ஐயா நீங்கள் வெளியூர் போனால் பொழைச்சிக்குவீங்க அப்படின்னு சொன்னால், சரி இந்த ஆள் மேலே நம்பிக்கை இல்லை, ஜோசியர் சொல்கிறதில்ல, நம்மளால் உள்ளூரில் பொழைக்க முடியாது, சரி சட்டி பொட்டி வைக்கிட்டு கிளம்பி போகலான்னு போனால், போன அன்னைக்கு இருந்து வளர்ச்சி. அவன் என்ன தெரியுமா சொல்லுவான், அவரை பார்த்தனுங்க உள்ளூரில் ஆகாதுன்னு சொல்லிவிட்டான், சரி போய்தான் பார்ப்போமேன்னு போனான். அந்த மாதிரி ஜோதிடத்தில் சில விளக்கங்கள் இருக்குது, அதை நீங்கள் கேளுங்க, அந்த ஜோதிடத்தை கேளுங்க. ஐயா எனக்கு உள்ளூரில் வாழ வளர்ச்சியா, வெளியூரில் வளர்ச்சியா, வெளிநாட்டில் வளர்ச்சியா? அந்த வெளி சில பேர் சொல்லுவாங்க, அந்த வெளிநாடு போகிறத பரதேசம் போகிறதுன்னு சொல்லுவாங்க.
அந்த காலத்தில். இப்போ ஃபாரின் போகிறாரா, இந்த ஜாதகத்தை கேட்காத ஆட்களே இல்லை, எல்லோரும் கேட்குறாங்க. ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் கொடுப்பினை என்ன என்று தெரிந்து கொள்ளுங்கள். இதுதான் என்னுடைய நான் சொல்ல வந்த விஷயமே இதுதான். உங்களோட கொடுப்பினை என்ன, நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க, உங்களுடைய ஸ்தரம் என்ன. நிறைய பேர் பாருங்கள், இந்த குழந்தை பெக்கிற விஷயத்தில் அஞ்சு குழந்தை ஆறு குழந்தைக்கு முயற்சி பண்ணி ஆறாவது ஏழாவது குழந்தை ஒரு ஆண் குழந்தையை பெற்றுட்டு இந்த ஆறு குழந்தையும் வளர்த்த கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன தவறுகளை ஜாதகம் பார்க்க வருபவர்கள் புரிந்து என் கொடுப்பினை என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டு பழகுனீங்கன்னா அந்த கொடுப்பினை வந்து உங்களை கண்டிப்பாக காப்பாற்றிடும். சில ஜாதகங்களில் இரண்டு தார ஜாதகங்கள் இருக்கும், சில ஜாதகங்களில் இரண்டு குழந்தை ஜாதகங்கள் இருக்கும், சில ஜாதகங்களில் ட்வின்ஸ் குழந்தை இருக்கும், சில ஜாதகங்களில் உடல் ரீதியான அவஸ்தை காலத்துக்கும் இருக்கும். ஒன்று ஆறு சம்பந்தம், அவனுக்கு எப்பயுமே ஒரு பிரச்சனை இருக்கும் நோய் ரீதியாக. அக்செப்ட் திஸ்ங்கிறேன், இதை அக்செப்ட் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி நிறைய ஜோதிடத்தில் கொடுப்பினையை சொல்லும் ஜோதிடர்கள் கூடிய இந்த சபையில் கொடுப்பினை ஈஸியாக சொல்லிடுவாங்க, இதாப்பா உனக்கு கொடுப்பினை, போப்பா, இதை நீ கரெக்டாக செய்யப்பா, உன் வளர்ச்சி நல்லாயிருக்கும். அப்படி கொடுப்பினையை சொல்லும் ஜோதிடர்கள் கூடிய இந்த சபையில் அடியேனை அறிமுகப்படுத்திய இந்த விழாவில் கலந்து கொண்டதில் பெருமகிழ்ச்சி. எனக்கு வந்து மூணு டேர்ன் இருக்காமா, இப்போ ஒரு டேர்ன் முடிஞ்சிருச்சு. இந்த ஏழரை சனிக்கு மூணு டேர்ன் வரும், மூணு தடவை வரும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மூணு டேர்ன். அந்த செகண்ட் டேர்னில் ஜோதிட சம்பந்தமான சில டிப்ஸை உங்களுக்கு கொடுத்துட்டு இப்போது அடுத்து அண்ணனை கூப்பிட்றேன். மிக்க நன்றி. மறுபடியும் தொடர்பு.